நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திரு பன்னீர் அவர்கள். வணக்கம் பன்னீர்.
வணக்கம்.
ஆந்திராவோட துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் வந்து திருப்பதியில் ஒரு டாக் கொடுத்துருக்காரு. அதுவும் தமிழ், எத்தனை பேர் தமிழ் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டு தமிழ்லேயே பேசுகிறேன் அப்படின்றது தமிழ்லையும் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, சனாதன தர்மத்தை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ரொம்ப தவறாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அப்படி பேசுனீங்க அப்படின்னா அது உங்களையே அழிக்கக்கூடியது, அது யாராலையும் அழிக்க முடியாது, சனாதனத்தை யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கார். அது மறைமுகமாக இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய துணை முதல்வர் உதயநிதியை தான் குறிப்பிடுறாருன்னு நம்மளுக்கு தெரிய வருது. இந்த கான்ட்ரடிக்டி ஏன் போயிட்டே இருக்குது? இது ஏன் இங்கே துணை முதல்வர் வரைக்கும் அது போகுது? அது ஆந்திரா தமிழ்நாடு அப்படின்ற ஒரு கிளாஷ்குள்ளர் அது உருவாகுது.
இல்லை, இது வந்து ஆந்திரா தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு கிளாஷ்குள்ளே உருவாகலை. இந்த சனாதன தர்மம் குறித்து ஒரு 2 வருஷமாகவே சங்கிகள் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரிஜினல் கோர் சங்கிகள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க அதை உருட்டி முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு இது வந்து எடுபடலை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் அவங்க அதை பற்றி அதிகமாக பேசுகிறதில்ல. ஆனால் புதுசாக நானும் உங்காள் தான் அப்படின்னு பிஜேபி ஆர்எஸ்எஸ்ட்டை காட்ட ஆசைப்படக்கூடிய பவன் கல்யாண் மாதிரியான ஆட்கள், அவர் ஆந்திராவுடைய பவர் ஸ்டார் வேறு, அவர் வந்து புதுசாக பேசுகிறாரு. குறிப்பாக அந்த திருப்பதி லட்டு பிரச்சனையை அவர் கையில் எடுத்து அவர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்புறம் அந்த கோயில் படிக்கட்டை பெருக்கிறது, கழுவி விடுறது, நான் விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிறது. அவர் ஒரு துணை முதலமைச்சர். இப்போ அதில் ஒரு ஊழல் நடந்திருக்கு, ஒரு இது நடந்திருக்குன்னா சட்டப்படியான நடவடிக்கைகள், அவர் ஒரு அரசாங்கத்துடைய பிரதிநிதி. அவர் இப்போ எதிர்கட்சியாக சேர்ந்தவராக இருக்காருன்னா அவர் போராட்டம் பண்ணலாம், நியாயம் வேணும்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அவர் அரசாங்கத்தில் இருக்கிறார், அமைச்சராக இருக்கார், துணை முதலமைச்சராக இருக்கிறார். சட்டப்படி இவங்க வந்து இந்த திருப்பதி அந்த லட்டு விவகாரத்தில் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, அது வந்து இங்கே ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ உச்சநீதிமன்றமே என்ன கேள்வி கேட்குது, அது வந்து உங்களுக்கு தெரியுமா? அப்போ விசாரணைக்கு உட்பட வேண்டியது அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி பப்ளிக்கில் சொல்லுவீங்கிறது தான் உச்சநீதிமன்றத்துடைய கேள்வியாகவும் இருக்குது. ஆக இல்லாத ஒரு விஷயத்தை ஊதி பெருக்கி ஒரு அரசியல் விவாதமாக மாற்றிக்கொண்டே இருப்பது ஆர்எஸ்எஸ் உடைய வேலைத்திட்ட பாணி. அதில் இவர் வந்து புதிய ஆர்எஸ்எஸ் வாரிசாக அங்கே வந்து வளர்ந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். பவன் கல்யாண் பொறுத்த வரைக்கும் அவர் ஆந்திர மக்களாலேயே கைவிடப்பட்ட ஒரு தலைவர். அவர் வந்து இன்றைக்கி வந்து சனாதனத்தை நீங்கள் எதிர்த்தால் நீங்கள் அழிந்து போவீர்கள் அப்படின்னு பேசுகிறார். இப்போ சனாதன எதிர்ப்பு அப்படின்னு எடுத்து பார்க்குறப்ப தமிழ்நாட்டில் தமுஎசாக்கா நடத்தின மாநாட்டில் உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறாரு. அது பேசின பிறகு தான் இவங்க இந்தியா முழுக்க அதை வச்சு ஒரு பெரிய பரப்புரை பண்ணுறாங்க. ஆனால் இதற்கு பிறகு ஒரு தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்குது. அந்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு முழுக்க அந்த இந்தியா கூட்டணி சார்பாக எல்லா தொகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒருத்தராக உதயநிதி ஸ்டாலின் இருந்தார். ஆனால் அந்த சனாதனத்தை எதிர்த்து அவர் பேசின பிறகு அவர் முன்னெடுத்த, அவர் முழுமையாக பங்கெடுத்த அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் 40 தொகுதிகளையுமே, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதியுமே இந்த கூட்டணி வெற்றி பெறுது. ஆக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த சனாதன எதிர்ப்பை பேசின பிறகு, சனாதனம் வைரஸ் மாதிரி அதை ஒழிக்கணும் அப்படின்னு அவர் பேசின பிறகு தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணிக்கு அமோகமான வாக்குகளை அளித்து வெற்றி பெற வச்சுருக்காங்க. நேற்று நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் கூட கவிப்பேரரசு வைரமுத்து அவர் பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு அவரை இதுக்கு முன்னாடி தெரியும், ஆனால் அவர் மீதான மதிப்பு அப்படிங்கிறது எங்கேருந்து எனக்கு வருது அப்படின்னா, இந்த சனாதன கொள்கை குறித்து நான் பேசுனதில் நான் உறுதியாக இருப்பேன் அப்படின்னு அவர், நான் பேசுனது ஆமாம் நான் பேசுனேன், அதில் நான் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன இடத்துல இருந்து தான் வருது அப்படிங்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள், திராவிட இயக்க ஆய்வாளர்கள், எழுத்தாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இப்படி எல்லாருமே அவர் குறித்து பேசக்கூடிய இடத்துல முக்கியமானதாக நான் இதை பேசினேன், நான் அதில் உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அந்த கருத்தை வந்து தான் அவருக்கான பொலிட்டிக்கல் கிரெடிட்டாகவே தமிழ்நாடு கொடுக்குது. அது வந்து தமிழ்நாட்டு மக்கள் அளித்த வாக்காக இருக்கலாம், திராவிட இயக்க ஆதரவாளர்கள், எழுத்தாளர்கள், செயற்பாட்டாளர்கள் இதுக்கு முன்னாடி பலரும் பேசின விஷயங்களாக இருக்கலாம், கவிப்பேரரசு வைரமுத்து பேசுனதாக இருக்கலாம், இதெல்லாமே கொடுக்கப்படுது. இப்போ இந்த கருத்துக்களை இவங்க வட இந்தியாவில் பிரச்சாரம் பண்ணி கூட பார்த்தாங்க. ஆனால் அயோத்தியிலேயே பாஜக தான் தோல்வி அடைஞ்சது. சனாதன தர்மத்தை இவங்க அழிக்க போகிறாங்க, இந்து மதத்தை அழிக்க போகிறாங்கன்னு உத்தரப்பிரதேசத்தில் பேசினாங்க, இங்கே தெலுங்கானாவில் பேசினாங்க, இப்படி பல இடங்களில் வந்து வட மாநிலங்களில் பேசினாங்க. தெலுங்கானாவில் காங்கிரஸ் அதிக அளவில் வெற்றி பெற்றிருக்கு, உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் அதிக அளவில் வெற்றி பெற்றிருக்கு. இப்படி தான் வந்து பல வெற்றிகள் நடந்திருக்கு. ஆக மக்கள் வந்து இந்த சனாதன எதிர்ப்பை பேசியதன் வழியாக அங்கீகரிக்கப்படுறதும் அதில் உறுதியாக நிற்கிறதும் தான் தமிழ்நாட்டு மக்களும் விரும்புகிறாங்க. இந்தியாவிலையும் பல்வேறு இடங்களில் தெரியுது. இந்த பவன் கல்யாண் மாதிரி ஆட்கள் யாருன்னா அவங்க அரசியலில் ஏற்கனவே கைவிடப்பட்டவர்கள். இப்போ இந்த தேர்தலுக்கு முன்னாடி நடந்த 2019 சட்டமன்ற தேர்தலில் ஆந்திரா ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் 137 தொகுதிகளில் போட்டியிட்டு ஒரு தொகுதியில் வெற்றி பெற்ற கட்சி அது. ஒட்டுமொத்தமாக ஆந்திராவில் நிராகரிக்கப்பட்ட ஒரு நடிகர் அவர். அதனால தான் அவரை பவர் ஸ்டார்னு சொல்கிறாங்க போல். அப்படி நிராகரிக்கப்பட்ட அவருக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சந்திரபாபு நாயுடோட அவர் கூட்டணி வைக்கிறாரு, பாஜக கூட்டணி வைக்குது. ஏற்கனவே இருந்த 5 ஆண்டுகளில் ஜெகன்மோகன் ரெட்டியோடைய ஆட்சியின் மீதான அதிருப்தி, அவர் பாஜக கிட்ட இருந்த சாஃப்டாக அணுகுன முறைகள், இதில் இருந்து நடந்த அந்த எதிர்ப்பு அலையில் வலுவான சந்திரபாபு நாயுடு கூட்டணியில் அவர் இருந்ததுனால அவர் வெற்றி பெற்றிருக்கார். அவருக்குன்னு செல்வாக்கு அப்படின்னு பார்த்தா 137 தொகுதிகளில் ஒரு தொகுதி வெற்றி பெற்ற ஒரு நபர் அவர். 136 தொகுதியில் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட கட்சி அது.
அவர் வந்து இன்னைக்கு இந்த சந்திரபாபு நாயுடோட பிஜேபியோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுனாலேயே அவர் ஆந்திராவுடைய துணை முதல்வராக பிஜேபிக்கு கொடுக்குறப்ப இன்னொருத்தருக்கும் கொடுத்து வச்சா நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஒன்று தான் அப்படின்னு ஒரு பேரம் பேசுறதுக்காக இவருக்கு சந்திரபாபு நாயுடு கொடுத்துருக்காரு. அந்த இடத்த வச்சுக்கிட்டு இவர் ஒரு அரசியல் பண்ண பார்க்குறாரு. சந்திரபாபு நாயுடு அவருடைய ஹெரிட்டேஜ், அதுக்கான மார்க்கெட் இப்படிங்கிற இடத்துக்குள்ளே இருந்து தான் அவர் திருப்பதி இஷ்யூவை பேசினார். அந்த இடத்துல ஆர்எஸ்எஸோட இணைஞ்சுக்கிட்டு ஒரு ஆன்டி, ஒரு ப்ரோ ஹிந்துத்துவா, ப்ரோ ஆர்எஸ்எஸ் விஷயங்களை அதை மாற்றக்கூடிய வேலைக்குள்ளே பவன் கல்யாண் இறங்குறாரு. அதுக்கு அவருக்கு வந்து இந்த சனாதனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தேவைப்படுது. சனாதன தர்மம்னா என்னன்னு முதல்ல பவன் கல்யாணால் விளக்க முடியுமா? அவரே வந்து ரெண்டு இந்து பெண்களை திருமணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ணிவிட்டு மூணாவதாக சர்ச்சில் கல்யாணம் பண்ணவர். இப்போ வந்து காவி துண்டு போட்டுட்டு ஊரை ஏமாத்துறாரு. அப்போ இந்த இந்துத்துவா பேசக்கூடியவங்க, இந்த சனாதன தர்மத்தை நான் ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னு களமிறங்குறவங்க, இவங்க எல்லாருமே வெளிவேஷம் போடுறவங்க. இவங்களுக்கே முதல்ல அதோடைய அர்த்தம் எதுவுமே தெரியாது. ஆனால் ஓவர் ரியாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஓவர் ரியாக்ட் எப்படிப்பட்டது அப்படின்னா, மக்களால் இவங்க நிராகரிக்கப்பட்டதையே மறக்கடிச்சு தான் ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னு வந்து பிம்பத்தை உருவாக்குறது. இப்போ தமிழ்நாட்டில் அர்ஜுன் சம்பத் செய்கிற மாதிரி, அர்ஜுன் சம்பத்துக்கு பிஜேபி கூட்டணியிலேயே ஒரு எம்எல்ஏ சீட் கூட கொடுக்க மாட்டாங்க. அவர் போன தேர்தலில், நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது பத்மநாபபுரத்தை வாங்கிடணும் அப்படின்னு பல குட்டிக்கரணங்கள் அடித்தார். பிஜேபி ஆர்எஸ்எஸ் அதிமுக கூட்டணியில் கூட அவருக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கல. தமிழ்நாட்டில் ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி. ஆனால் ஓவராக பேசுகிறது, ஓவர் ரியாக்ட் பண்ணுறது, அதெல்லாம் அவர் வந்து பண்ணுவார். அப்படியான ஒரு ஓவர் ரியாக்ஷன்ஸின் வழியாகவே தன்னை ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கஷனுக்குள்ளே வச்சுக்கிட்டு தன்னை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு வெளியை பார்க்குறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ சந்திரபாபு நாயுடுடைய ஆட்சியில் இருந்துக்கிட்டே ஆந்திராவில் ஒரு ஹிந்துத்துவ வாக்கு வங்கியை உருவாக்குகிற அஜெண்டா ஆர்எஸ்எஸ்க்கு பாஜகவுக்கும் இருக்குது. அதுக்காக அவங்க இறக்கி விடப்பட்ட நபராக பவன் கல்யாண் இருக்கார். அதற்கான வெளிச்சம் தன்னை நோக்கி வர்றதுக்கு அவர் எங்கே எதெல்லாம் பேசுனா தன்னை பற்றி பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளேருந்து அவர் இதை பேசிக்கிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஆந்திராவில் அவர் பேசுறது வந்து அவங்க மக்கள் ஏற்றுக்கிறாங்க இல்லைன்றது அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஆனால் இவர் இங்கே ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு தமிழில் கொடுக்கறது பேட்டி, இப்போ அங்கே போய் திருப்பதியில் நின்று தமிழில் தமிழ் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுற மாதிரி பேசுறது, இது எல்லாம் வந்து ஒரு பார்வையில் தமிழகத்தை ஏதோ சீண்டக்கூடிய நிலைமையில இருக்குதுன்றதை பார்க்க முடியுது இல்லைங்களா? அதை
ஆமாம், அவர் வந்து தமிழகத்தை சீன்றது அப்படிங்கிறத தாண்டி இப்போ இந்த திருப்பதியாக இருக்கட்டும், ஆந்திராவுடைய பல இந்த பகுதிகள் எல்லாமே தமிழ்நாட்டுடைய பார்டராக இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் அங்கே இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த தமிழர்கள் இருக்காங்களே, அவங்கக்கிட்ட அவங்கள ஆர்எஸ்எஸ்ஸாக மாற்றுறது. நீங்கள் வந்து என் கூட சேர்ந்துருங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு எச்சரிக்கை விடுறேன் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறது. அந்த இடத்த தான் அவர் வந்து குறி வைக்கிறார். குறிப்பாக வந்து எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த அல்லது தமிழ் பேசக்கூடிய பின்னணியிலிருந்து வந்திருக்கவங்கள எங்களுடைய ஆளாக நீங்கள் மாறிடுங்க அப்படிங்கிறது அங்கே ஒன்று சொல்கிறாரு. இப்போ தமிழ் தொலைக்காட்சிக்கு பவன் கல்யாண் ஏன் இறக்கி விடப்படுறாரு அப்படின்னு பார்த்தா அது வேறு அஜெண்டா. இப்போ தமிழ்நாட்டில் ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு இவங்க பல பேரை இறக்கி விட்டாங்க. கஸ்தூரி, கௌதமி, இப்படி வந்து இவங்க இந்த ஒரு சீரியல்லாம் நடிப்பார் ஒருத்தர், அந்த பாண்டியன் ஸ்டோரில் கூட நடிச்சிருப்பார். அவர்லாம் பயங்கரமாக இப்போ ஆர்எஸ்எஸ் விசுவாசியாக பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி பல பேரை வந்து இறக்கி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு நடிகை கவுண்டமணி கூட நடித்த ஒரு காமெடி நடிகை கூட ஒரு கூட்டத்தில் பேச விட்டு அவங்க வாழ்க்கையவே மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. இப்படி யாரையாவது வச்சு ஏதோ ஒரு வகையில் இங்கே ஒரு டிஸ்கஷனை உருவாக்குறதுக்கு ஆர்எஸ்எஸ் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ கௌதமி, கஸ்தூரியில் ஆரம்பித்து இது எல்லாமே சந்தானம், இப்படி பலதும் ஃபெயிலியர் ஆகக்கூடிய நேரத்தில் பவன் கல்யாண் ஒரு பவர் ஸ்டாரு, அவர் ஒரு பெரிய ஆள், அவரே பேசுகிறாரு, அவரே தமிழில் பேசுகிறாரு, தமிழ்நாட்டில் பேசுகிறாரு. இப்போ தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த் இறக்கி விடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அவர் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ஒரு டிமிக்கி கொடுத்து தப்பிச்சிட்டாரு. அப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு முகம், இவங்க கருத்தை பேசுகிறதுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் இவங்களுக்கு ஏதோ ஒரு முகம் தேவைப்படுது. அதற்கு ஆதரவான ஒரு ஊடக வெளிகள் வந்து ரொம்ப நாளாகவே இயங்கிக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெளிகளில் இவங்கெல்லாம் இறக்கி விடப்படுறாங்க. இது தமிழ்நாட்டையும் வந்து சீன்றது அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஆர்எஸ்எஸ்ஸை ஒரு பெரிய முகத்தை வச்சு பேச வைக்கிறது. ஒரு பவன் கல்யாணே பேசிட்டாரு, ஆந்திராவுடைய துணை முதல்வர் பேசுகிறாரு. ஆந்திராவில் அந்த கட்சி போன 2019 எலெக்ஷனில் டெபாசிட்டே வாங்காத கட்சி அது. இது எதிர் அணையில் எதிர்கூட்டணியில் நின்று ஒரு 20 எம்எல்ஏ வாங்கிட்டதுனாலேயே அவர் துணை முதல்வர், சந்திரபாபு நாயுடு கொடுத்துட்டதுனாலே அவர் துணை முதல்வர் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே இருந்தாலும் அதை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆந்திராவின் துணை முதல்வர், தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. இந்த இடம் இருக்குல்ல, இதுதான் இங்கே ஒரு முக்கியமான இடமா இருக்குது. அதில் பவன் கல்யாண் ஒரு மிகப்பெரிய பிம்பமாக, இப்போ நம்ம ஊரில் அண்ணாமலை ஒரு பெரிய பிம்பமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஊதி ஊதி காமிச்சாங்க. அண்ணாமலை இப்போ வந்துட்டார், தமிழ்நாட்டில் இப்போ 12 தொகுதிகளை அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றோம், கோயம்புத்தூரில் ஜெயிச்சிருவாங்க, தென் சென்னையில் ஜெயிச்சிருவாங்க. இப்போ அந்த அஸ்வத்தாமனா அவரெல்லாம் வந்து ஒரு டிவியில் பேர் நயினாரை பற்றி நீங்கள் பேசவே பேசாதீங்க, அது வந்து கன்சால்டேட்டாக அங்கே வந்து திருநெல்வேலியில் பிஜேபி ஜெயிச்சிட போகுது அப்படின்லாம் பேசுனாங்கல்ல. போட்டியே வந்து மற்ற 2 பேருக்கு ரெண்டாவது இடத்துக்கு தான் பேசுனாங்க. அவர் 1 லட்சம் ஓட்டுக்கு மேலே வித்தியாசத்தில் தோத்தார். இப்போ இந்த மாதிரியான பிம்பங்களை உருவாக்கி கிரவுண்டில் ஒன்றுமே இருக்காது, ஆனால் உருவாக்குற வேலையை அவங்க பார்ப்பாங்க. அப்படி பவன் கல்யாண் வந்து தமிழ்நாட்டில் இவங்க இறக்கி விட்ட எல்லா ஃபெயிலியருக்கும் பிறகு தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து பவன் கல்யாணை வச்சு ஒரு பிரச்சாரத்தை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அவரை இறக்கி விடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா விசிகா அவர்கள் வந்து சனாதன ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்தப்பட்டுச்சு. திருமாவளவன் அவருக்கு வந்து பெரும் கண்டனங்கள் பிஜேபியிலேருந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து எழுப்பப்பட்டுச்சு. இங்கே இருக்கக்கூடிய நடிகைகளை வச்சு அவங்கள கார்னர் பண்ணாங்க தமிழ்நாட்டில். அதுக்கடுத்தது வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய துணை முதல்வர் அவர் வந்து ஒரு இந்த மாதிரி சனாதனம் பற்றி பேசினார், அது கோர்ட் வரைக்கும் கேஸெல்லாம் போனதை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இப்போ பவன் கல்யாண் அவர்கள் இப்படி பேசியிருக்கிற இந்த விஷயங்களில் இங்கே இருக்கக்கூடிய தமிழக பிஜேபியாக இருக்கட்டும், இல்லை ஆந்திராவில் இருக்கக்கூடிய பிஜேபியாக இருக்கட்டும், இல்லை தலைமை ஒட்டுமொத்த பிஜேபியும் இருக்கட்டும், ஆர்எஸ்எஸும் பெரிய நகர்வாய் உங்களுக்கு ஒரு பேக்கப் கொடுக்காத மாதிரியே இருக்குது. இல்லை
இல்லை, அவங்க முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க தான் செய்வாங்க. ஆனால் அது எதுவுமே எடுபடாது. இப்போ இன்னொரு இடம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை இல்லாத இடத்த தமிழ்நாட்டு பாஜகவில் நிரப்புறதுக்கு இவங்களுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுறாங்க. அதுக்கு தான் வந்து ஹெச் ராஜாவை இறக்கி விட்டு பார்த்தாங்க. அது ஏற்கனவே வந்து போனியாகாத பொருள். அதனால் அது எடுபடலை. இப்போ பவன் கல்யாணம் இறக்கி விட்றாங்க. இந்த பவன் கல்யாணம் வந்து நேரடியாக பிஜேபியாக ஆப்ரேட் ஆகிறத விட இன்னொரு இந்துத்துவ சக்தியாக வளர்த்தெடுக்கிறதுல அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. இப்போ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு மாநில கட்சியோட தேர்தலில் நிற்பாங்க. அந்த மாநில கட்சியோட கூட்டணியில் அரசில் இருப்பாங்க. அடுத்த தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிரதான இடத்துக்கு வந்துடுவாங்க. பாண்டிச்சேரியில் அதிமுக கூட்டணியில் இருந்து அதிமுக அவங்க பிரதான எதிர்க்கட்சி. இதுக்கு நாராயணசாமியுடைய முதலமைச்சராக இருக்கிறப்ப அதிமுக நல்ல உறுப்பினர்களோடு இருந்துச்சு. ரங்கசாமி ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இருந்தார். இவங்க எல்லாரையும் காலி பண்ணி காங்கிரஸ் வந்து சில பேரை எடுத்து நேரடியாக அன்றைக்கி பிஜேபி அமைச்சரவையிலே இருக்குது. இந்த இடம் தான் வந்து அவங்களுடைய வேலை. இப்போ இந்த சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்தில் அவர் ஜெகன்மோகன் ரெட்டியை மனசில் வச்சுட்டு ஒரு தப்பான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதை ஆர்எஸ்எஸ் வந்து டேரெக்டாக பிஜேபி தலைவர் பேசுனாங்கன்னு வைங்களேன், மக்களே நம்ப மாட்டாங்க, இவங்க எப்படித்தான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு சூப்பர் ஸ்டார் தேவைப்படுறாரு. இப்போ அந்த இடத்துல பவர் ஸ்டாரை இறக்கி விட்றாங்க. அவர் வந்து இந்துத்துவா வாக்கு வங்கியை கன்சால்டேட் பண்ணுறாரு. இந்துத்துவா வாக்கு வங்கின்னு ஒன்று அங்கே உருவாகி அது வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட பிறகு பவன் கல்யாணத்துக்கு போட்டு இன்னொரு ஆர்எஸ்எஸ் பிரமுகர் வந்துடுவாங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து பெரிய அளவில் தமிழிசை சவுந்தரராஜனை வச்சு ட்ரை பண்ணி அப்புறம் எல்முருகனை வச்சு முயற்சி பண்ணி அண்ணாமலைக்கு தான் அந்த மொத்த மகுடத்தையும் கொண்டு வந்து சூட்டினாங்க. அந்த மாதிரியான ஏதோ ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டுட்டு போயிடுவாங்க. இதுதான் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சு. எலெக்ஷனுக்கு முன்னாடி யோகி ஆதித்யநாத் யாருன்னே தெரியாது. ஆனால் அங்கே ஆட்சியை பிடிக்கும்போது கரெக்டாக யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வந்து வச்சாங்க. இப்படியானது அவங்களுடைய அஜெண்டா. அதில் சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் இருந்துக்கிட்டு ஒரு இந்துத்துவ வாக்கு வங்கியை உருவாக்குறதுக்கான வெளிதான் அது. அதில் அவங்களுக்கு தேவையான ஆதரவை அவங்க கொடுக்குறாங்க. அதனால தான் தமிழ்நாட்டில் வரக்கூடிய பல பத்திரிகைகள் பவன் கல்யாணம் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி அவர் பேசுனது குறித்தெல்லாம் ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணப்படுதுல. இது பவன் கல்யாணுக்கு ஆர்எஸ்எஸ் உடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த ரைட்டப்பு இந்த செய்திகள்லாம் வராது. அது வந்து முழுக்க கொடுத்து தான் வருது.
வள்ளலார் விழாவில் வந்து வள்ளலார் வந்து எல்லா உயிருக்கும் முதல் அப்படின்ற மாதிரி அவர் கருத்தில் முன் வச்சிருந்தாலுமே வந்து அதில் RN Ravi அவர்கள், தமிழ்நாட்டோட ஆளுநர் அவர்கள் வந்து சனாதனம் என்பது வந்து எல்லா உயிர்களும் பேணக்கூடியது, அதில் வந்து வேற்றுமை கிடையாது அப்படின்ற மாதிரி கருத்தை முன் வச்சு அதில் பேசியிருக்காரு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய வள்ளலார், வைகுண்டர் இவர்கள் எல்லாமே வந்து இந்த சனாதனம் அப்படின்ற ஒரு போர்வைக்குள்ளார உள்ளே கொண்டு வந்து RSS தன்னுடைய பலத்தை வந்து திரும்பியும் கட்டமைக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. அதுக்கு இந்த RN Ravi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் அதை பொறுத்து இருக்குது.
இல்லை, ஆளுநர் வந்து சனாதன தர்மம் குறித்து பல இடங்களில் RN Ravi பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் சமீபத்தில் அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருந்துட்டு அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிராக எல்லாம் கூட கருத்து சொன்னார். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து சோசலிசம் கிடையாது அப்படின்லாம் பேசினார் அவர். அதனால் அவர் என்ன வேணாலும் பேசுவார். அவர் பேசுறது உண்மையாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அவர் கடந்த முறை கூட அவர் வள்ளலார் குறித்து பேசுனது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாகவும் எதிர்ப்பாகவும் மாறிச்சு. இப்போ சனாதன தர்மத்தில் ஜாதி இல்லை, ஜாதி கிடையாது, தீண்டாமை கிடையாது அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அப்போ சனாதன தர்மத்தில் சாதி கிடையாது, தீண்டாமை கிடையாது அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போ ஜாதி எது? இப்போ நேற்று வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சன் நியூஸ் தொலைக்காட்சியில் ஒரு வலதுசாரி, கிட்டத்தட்ட RN Ravi கருத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு வலதுசாரி சொல்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட தொழிலை சொல்லி அந்த சனாதன திமிரோடு தான் அவர் பேசுகிறாரு. அடுத்து வந்து விஸ்வகர்மா திட்டம், ஒரு ஆசாரி பையனுக்கு ஆசாரி வேலையை நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. வெளிப்படையாகவே வந்து பல பேர் வந்து ஒரு அந்த ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஒரு ஐயர் இருப்பார். அவர் வந்து அவர் ஐயர்னு சொன்னால் கோச்சுக்குவார், அவர் ஐயங்கார்னு நினைக்கிறேன், ஏன்னா அவர் வைணவர். அதனால் அவர் வந்து பேசுகிறப்ப சொல்கிறாரு, ஸ்ரீரங்கத்தில் வந்து முன்னாடி நிறைய யாதவர்கள் இருப்பாங்க, வண்ணான் இருந்தாங்க, ஒருமையில தான் சொல்கிறாரு, யாருமே இப்போ இல்லை, குலத்தொழிலை ஒழிச்சிட்டாங்க அப்படிங்கிறாரு. இந்த குலத்தொழிலை ஒழிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து அவர் கவலைப்படுறாருல, அவர் சொன்ன அந்த குலத்தொழில் எங்கேருந்து வந்துச்சு? ஒரு நம்ம விஜய் டிவியில் வந்து ரொம்ப பிரபலமாக பாடக்கூடிய ஒருத்தங்க, அந்த அதில் ஒரு பாட்டு போட்டி நிகழ்ச்சி இருக்கும் இல்லையா, அதில் பாடக்கூடியவங்க இப்போ சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கோயிலில் போய் பாடுவோம், பாடி முடித்த உடனே நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்பாங்க. அப்போ கோயிலில் என்ன ஜாதின்னு கேட்டது எந்த தர்மத்தின் அடிப்படையில் கேட்டாங்க? இப்போ அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சட்டம் அது 1970களில் நிறைவேற்றப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அமல்படுத்தப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து வழக்கு போடக்கூடிய சிவாச்சாரியார்கள் சனாதன தர்மத்தில் தீண்டாமை கிடையாது, ஜாதி கிடையாதுன்னா எதுக்கு வந்து அவங்க வந்து நீங்கள் சனாதன தர்மம் தான் இந்த மதம்னு சொல்லிடுறீங்க, எதுக்கு அவங்க வழக்கு தொடுத்தாங்க? எதுக்கு அந்த சிவாச்சாரியார்களுக்கு ஆதரவாக உங்கள் பிஜேபி, ஆர்எஸ்எஸ், உங்கள் அரசாங்கம், நீதிபதி, கோர்ட்டு, ஆளுநர் எல்லாருமே வந்து எதன் எதுக்காக அங்கே ஆதரிக்கிறீங்க? அதான் ஜாதி கிடையாதுல்ல, அப்போ எல்லாருமே போய் பூஜை பண்ணலாம்ல, அது எங்கேருந்து வருது? இந்த கேள்விகள் எல்லாமே இருக்குது. அப்போ இப்போ ஜாதி இல்லை அப்படின்னா நீங்கள் சனாதன தர்மம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய சனாதன தர்மத்தை பேசக்கூடிய அந்த உங்களுடைய புராண கதைகள் இருக்குல்ல, அதில் ஏகலைவன் எங்கேருந்து வந்தார், சம்புகன் எங்கேருந்து வந்தார்? இப்போ ஏன் வந்து ஏகலைவனுடைய கட்டை விரல் வெட்டப்பட்டுச்சு? சனாதன தர்மம் கிடையாது, அவர் வில்வித்தை கற்றுக்கிட்டு போட்டோம். துரோணாச்சாரியார் தானே, அவரும் ஒரு பெரிய பார்ப்பனர் தான் நினைக்கிறேன். அது துரோணாச்சாரியார் ஏன் வந்து கட்டை விரலை காணிக்கையாக கேட்டார்? ஏன் வந்து கர்ணனுக்கு வந்து சாபம் விடப்பட்டுச்சு? உனக்கு கடைசி நேரத்தில் வித்த நான் கற்றுக் கொடுத்த வித்த தேரோட்டி மகங்கிறதுனால தானே அது வந்து சொல்லப்பட்டுச்சு. அப்போது இங்கே இந்த இந்த இது உங்கள் புராணத்தில் சொல்லுது, மகாபாரதத்தில் ஏகலைவன் வர்றாரு, கர்ணனுக்கு சாபம் கொடுக்கப்படுது. ராமாயணத்தில் சம்புகன் வர்றாரு. இன்னைக்கு நடைமுறையில் வந்து கோயிலில் அனைத்து சாதியினர்களும் அர்ச்சகராக ஆக முடியலை. அதுலேருந்து இப்படி பல இடங்களில் சிவாச்சாரியார்கள் தான் வழக்கு போடுறாங்க. நம்ம ரங்கராஜ் பாண்டேலேருந்து எல்லாருமே வந்து அந்த இதை ஆதரிக்கிறாங்க. அப்போ இந்த இடங்கள்லாம் எங்கேருந்து வந்துச்சு? அது எந்த தர்மம்? இது பிரிட்டிஷ்காரங்க வந்த பிறகு வந்துச்சா? சம்புகன் கொலை வந்து இப்போ உடனே சொல்லிடுவாங்க, இது வந்து வெளிநாட்டு தத்துவங்கள் வந்த பிறகு பிரித்தது அப்படின்னு. சம்புகன் கொலை வந்து வெளிநாட்டு தத்துவங்கள் பிரிட்டிஷ்காரங்க வந்த பிறகு வந்துச்சா? ஏகலைவனுடைய கட்டவரல் வந்து வெளிநாட்டுக்காரங்க கால்டுவெல் வந்து திராவிட ஒப்பிலக்கணம் எழுத பிறகு வந்துச்சா?
இந்த கேள்விகள்லாம் இருக்குல்ல. அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும். அப்போ இந்த வர்ணாசிரமம் இதெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? நீங்கள் வந்து வள்ளலார் விழாவில் பேசுகிறீங்க, வள்ளலாருடைய இதிலிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் கோயில். அங்கே தமிழில் வந்து பாடுறதுக்கு கூட அவங்க வந்து அடிக்கிறாங்களே, அது அவங்க யார்? கோயிலுக்கு வந்த பக்தர்கிட்ட ஜாதி கேட்டு தாக்குன அந்த தீட்சிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடியவங்க, பாதுகாக்கிறவங்க அப்படின்னு நீங்கள் எல்லாருமே ஒரே கூட்டம் தான். அப்போ அவங்கக்கிட்ட நீ எப்படி கோயிலில் ஜாதி கேட்கலாம் அப்படின்னு ஆளுநர் ரவி பேசினாரா? இல்லை RSS பேசிச்சா? இல்லை சனாதன தர்மத்தை பாதுகாக்க போகிறோம், அது நிலையானது, இந்த நிலையானது நிலையானதுங்கிறாங்களே, அது முதல்ல நிலையானதுன்னா எது நிலையானது? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆளுநர் பதவியே இவருக்கு நிலையானது கிடையாது, அவரே காலாவதியான போன பதவியில் இருக்கிறாரு. இவர் வந்து அந்த அதுக்கு எந்த விளக்கமும் இதுவரைக்கும் இந்த சனாதன தர்மத்தை பாதுகாக்க போகிறோம்னு சொல்லக்கூடிய யாருமே சொல்லலை. அது வந்து குடும்ப அமைப்பு தான் சனாதன தர்மம் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. இப்படி என்னத்தையாவது உருட்டிட்டு சனாதன தர்மம் தான் இந்து மதம் அப்படின்னு நீங்கள் வந்து இந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு சொன்னால் அது இந்து மதத்தை ஒழிப்பதற்கு ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னது அர்த்தம் அப்படின்னு நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணீங்க. அப்போ இந்து மதத்தில் வந்து இந்து புராணங்களில் இதெல்லாம் இருக்கே அப்படின்னு கேள்வி கேட்டால் நீங்கள் வந்து இல்லை சனாதன தர்மமும் அது கிடையாது, அது நிலையானது, குடும்ப அமைப்பு அப்படிங்க. முதல்ல நீங்கள் சனாதன தர்மம் குறித்து ஒரு முடிவுக்கு வாங்க. இப்போ ஜாதி இல்லை அப்படிங்கிறீங்க, அப்போ எல்லா ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு நீங்கள் வந்து வீதியில் வந்து போராடுங்க. பயிற்சி பெற்ற அர்ச்சகர்கள் இருக்காங்க, ஓதுவார்கள் இருக்காங்க, எல்லா கோயிலுக்குள்ளேயும் கூப்பிட்டு போங்க. எல்லாரையும் சங்கர மடத்தில் வந்து சங்கராச்சாரியாராக மாற்றுங்க. ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் மட்டும்தான் அங்கே இருக்கணும்? ஆமாம் என்ன, எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் சங்கர மடத்துக்கு சங்கராச்சாரியாராக மாற்றுங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்து சனாதனம் நிலையானது, அதில் ஜாதி தீண்டாமை கிடையாது அப்படின்னு ஆளுநர் சொன்னார் அப்படின்னா அதை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். இது எல்லாமே இருக்குது. இதை எல்லாத்தையும் செய்கிறது யார் இங்கே சனாதன தர்மத்தை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் கோயிலுக்குள்ளே ஜாதி கேட்குறாங்க. அவங்க தான் வந்து கோயிலில் தமிழில் பாட அனுமதிக்கலை. அவங்க தான் எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் அர்ச்சகராகிறத தடுக்கிறாங்க. அவங்க தான் கோயிலில் வந்து பாட்டு பாடுறவங்க கிட்ட ஜாதி கேட்குறாங்க. அப்போ இதை எல்லாத்தையும் பண்ணிட்டு சனாதன தர்மம் புனிதமானது, அதில் ஜாதி கிடையாது, தீண்டாமை கிடையாதுன்னு பேசுகிறீங்களே, இது எந்த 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 லாஜிக்லேருந்து ஆளுநர் இதை பேசுகிறார் அப்படின்னு தெரில. முதல்ல வந்து எதையாவது பேசுகிறது. நாம் ஒரு அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் வந்து அமலில் இருக்குது. அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நம்ம பேசக்கூடாதுங்கிற அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் அவர் பேசுவார். ஏன்னா அவரை கேள்வி கேட்க ஆள் இல்லை. இப்போ அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக அவர் பேசியிருக்காருன்னு அவர் மேலே சுமோட்டோலோ கேஸ் எடுத்திருக்கணும் சுப்ரீம் கோர்ட்டு. ஆனால் ஜக்கி வாசுதேவுக்கு தடை போடக்கூடாது, விசாரணை நடத்தக்கூடாது அப்படின்னு சுமோட்டோவாக எடுக்கிறாங்க. இந்த இடம் குடியரசுத் தலைவர் நேரம் கேள்வி கேட்டிருக்கணும். இது எதையுமே கேட்கல, நாம் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே இருந்து அவர் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு அவர் பேசிகிட்டு இருக்காரு.
உங்களுடைய விரிவான கருத்துக்கு நன்றி.
நன்றி.